பிக் பாஸ் லைவ்ல ஒரு டாஸ்க் வச்சிருந்தாங்க. ஸோ இதுதான் கடைசி task of Bigg Boss season eight அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மற்றும் பவித்ரா வந்து அப்படியே கோட் லாங்குவேஜஸ்ல பேசுவோம், நாங்கள் பேசுறது எதுவுமே கேமராலாம் கேப்சர் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி எழுதி எழுதி பல விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதில் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு டீகோட் ஆன விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பல பேர் பார்க்குறீங்க, லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு டாஸ்க் என்னன்னா, ஒரு பக்கம் முத்துக்குமரன், இன்னொரு பக்கம் சௌந்தர்யா, இவங்க ரெண்டு பேர் தான் அந்த டாஸ்க்கை பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி. ஐ மீன் அந்த அணிகள் ரெண்டு அணிகளாக பிரிக்கணும் ஒரு டாஸ்க்ல. டக்கா ஃபாருங்க, ஒன்றும் இல்லை மக்களே, அந்த டக்கா ஃபாருன்னு இருக்குல்ல, கயிறை பிடிச்சி இந்த பக்கம் அந்த பக்கம் இருக்குங்களா, இந்த பக்கம் இழுக்கணும், இந்த பக்கம் இருக்கவங்கள அந்த பக்கம் இழுக்கணும். என்ன இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டு, அது வந்து இது ஹேர் வாஷ் ஒரு பிராண்ட், ஹிமாலயாவோட பிராண்டு, அதை ப்ரொமோட் பண்ணணும். அதுக்காக அந்த சென்டரில் அதை தொங்க விட்டுட்டு யார் அந்த கோட்டை தாண்டி எடுக்கிறாங்களோ, ஸோ இப்போ இங்கே ஒரு எல்லோ லைன், இங்கே ஒரு லைன், சென்டரில் இங்கே டப்பா இருக்கா, இப்படி இந்த எல்லோ லைனை கிராஸ் பண்ணி அந்த டப்பா வந்தவொடனே அதை எடுக்கணும். இதுதான் டாஸ்க். ஓகே, இதில் பத்து பத்து பேரா டீமாக பிரிக்கணும். ரெண்டு பேர் ஜட்ஜு, ஒரு பக்கம் தீபக், இன்னொரு பக்கம் ரவீந்தர், இவங்க ரெண்டு பேர் ஜட்ஜு. மித்த டீம் அதுல ஒரு பக்கம் சௌந்தர்யா டீம், இன்னொரு பக்கம் முத்துக்குமரன் டீம். இது வந்து இன்ட்டு தான். ஃபைனலிஸ்ட்ல இந்த ரெண்டு பேர் தான் டாப் டூல நிக்க போறாங்க. ஐயா எப்படி ஃபைனலிஸ்ட்ல இந்த ரெண்டு பேரும் டாப் டூல நிக்க போறாங்க. ஒரு பக்கம் முத்துக்குமரன், இன்னொரு பக்கம் சௌந்தர்யா அப்படின்றது பிக் பாஸ் சொல்லாம சொல்கிறார். இது எங்களுக்கே தெரியும். ஆனா யார் வின்னர்ன்றத சந்தேகத்தில் தான் இருக்கும். வின்னர் எங்களுக்கு அபிஷியலா தெரியுது முத்துக்குமரன்ட்டு. ஆனா நீங்க எதனா ட்விஸ்ட் பண்ணாம இருந்தா சரி பிக் பாஸ், நீங்க அதுலயும் ஏதாவது ட்விஸ்ட் பண்ணீங்கன்னா, ஏன்னா நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரியல, அதனால நாங்க யோசிச்சுட்டு இருக்கோம். ஸோ இதுல ஒரு டீம் பிரிச்சாச்சு. டீம் பிரிச்சுட்டு என்ன பண்ணணும்னா, அஞ்சு பேர் வந்து கயிறை பிடிச்சி இழுக்கிறதும், அஞ்சு பேர் வந்து அந்த ப்ராடக்ட் வருதுல நம்ம பக்கம் இழுக்கிற அந்த எல்லோ லைனை தாண்டி அந்த ப்ராடக்ட் வரதுன்னா அந்த ப்ராடக்டை எடுத்துட்டு போறதுக்கும் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பக்கம் சௌந்தர்யா டீம்ல பயங்கரமான டீமா செலக்ட் பண்ணி களத்துல இறக்கி வச்சிட்டாங்க. சௌந்தர்யா அர்ணவ் ஃபர்ஸ்ட், இப்படி அவங்க நின்னது வந்து இந்த ஆர்டர், அர்ணவ் இந்த பக்கம் நிக்கிறாருன்னு வச்சுங்களேன். அடுத்து வந்து இந்த பக்கம் ஜிக்ஸாக் மாதிரி ஜிக்ஸாக் மாதிரி அந்த ஆர்டர்ல நின்று அர்ணவ், ஜெஃப்ரி, சுனிதா, ரயன் மற்றும் ராணவ், இந்த அஞ்சு பேர் பயங்கரமா. இந்த சைட்ல என்ன பண்ணிட்டாங்க, தர்ஷிகா, சத்யா, ரஞ்சித்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம வர்ஷினி, இன்னொரு நபர் சிவா, இந்த அஞ்சு பேர் போய் நின்ட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்க ரெண்டு பெண்கள் மூணு ஆண்கள். அந்த சைடு ஹெவி பவர் இழு இழு நாங்க அர்ணவ் மற்றும் ராணவே ரெண்டே பேர் போதும் போல பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து முடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் கூட எடுக்கலாம. முத்துக்குமரன் அணி படு தோல்வி. முத்தே வந்து விளையாடி இருக்கலாம். அதுல முத்து வந்து என்ன பண்ணிட்டாரு, இல்ல வாய்ப்பு கொடுக்கும்னு கொடுத்துட்டு அந்த டாஸ்கை தோத்துட்டாரு. இன்னொரு பக்கம் சௌந்தர்யா பயங்கர ஹாப்பி, முத்து வீழ்த்தியாச்சுல்ல அப்படின்ற ஒரு ஹாப்பிலும் சந்தோஷத்துலயும் ஒரு பக்கம் சுத்திட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து தர்ஷிகா மற்றும் பவித்ரா வந்து கோட் லாங்குவேஜ்ல பேசிட்டு இருக்காங்க. கோட் லாங்குவேஜ் என்ன பண்றாங்க, அந்த லிவிங் ஏரியால உட்காந்துக்கிட்டு ஆஹ் கேமரா பார்க்க கூடாதுல்ல, அதனால மறைச்சிக்கிட்டு எழுதி எழுதி காமிப்போன்ற மாதிரி சொல்றாங்க. மச்சான் இங்க வீட்டுல பாக்குறதுக்கும் வெளியே பாக்குறதுக்கும் நிறைய இருக்குது மச்சான், அந்த மாதிரி வெளியே வேற மாதிரி பல விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குன்ற மாதிரி யார் யாருக்கு வெளியே என்ன வரலாம் போகுதுன்ற மாதிரி சிக்னல் காட்டுறாங்க. அந்த எடிட் வீடியோஸ் போகுதுல வெளியே. அப்ப வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா வந்து சொல்றாங்க அன்ஷிதாவும் விஷாலுக்கும் வேற மாதிரி எடிட் வீடியோ போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி, உள்ளேயும் அப்படிதான் இருந்திருக்கு, அதெல்லாம் லவ் லவ் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி காதுல அங்க கையில எழுதி காட்டுறாங்க. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னொன்னு தெரியுமா நான் சொல்றேன்ற மாதிரி ஜாக்லினுக்கும் முத்துக்குமரனுக்கும் ஒரு எடிட் போடுறதுல அந்த முத்துக்குமரன் ஜாக்கோட எடிட்டுமே போட்டுறாங்க. உடனே அப்படியாடி அப்படின்ற மாதிரி பவித்ரா கேட்டு, ஆமா அப்ப ஏஜ் டிஃபரன்ஸ் எவ்வளோ அப்படின்ற மாதிரி இதையும் எழுதி காட்டுறாங்க. ஏன்னா இந்த ஏஜ் டிஃபரன்ஸ்ன்னு கேள்வி கேட்டாங்களே, இதே தர்ஷிகா தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏஜ் டிஃபரன்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் கிடையாது, பிரச்சனை இல்லாதுன்னாங்க. இந்த இடத்துல வந்து பவித்ரா கேட்டவொன்னே சொல்றாங்க ஆக்சுவலா அது ஃப்ரெண்ட்ஷிப்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் அவங்க வேற யுவி இப்போ உனக்கு நல்லது பண்ணியிருக்கேன்டா, யுவி வேற பேசியிருக்கான். யுவினா யாரு? ஜாக்லினோட இது யுவி உனக்கு நல்லதானே பண்ணி வச்சிருக்கேன்ற மாதிரி பேசுறாங்க. இது நல்லதா? ஜாக்லின் எவிக்ட் ஆனது உங்களுக்கு நல்லதா இருக்காங்க. அவர் அப்படி எதுவுமே சொல்ல, அவர் தெளிவா தான் இருக்காரு. நீங்க எங்க இப்படி பண்றீங்க தர்ஷிகா அப்படின்றதா இருக்கு. அந்த இடத்துல வந்து தர்ஷிகா உள்ள பல குமுறல்கள் இருக்கிறது, அதை வந்து ஓப்பனா சொல்ல முடியாது, சொன்னா ரிஜிஸ்டர் ஆயிரும், வெளியே போயிரும். அதனால சைன் லாங்குவேஜ்ல எழுதி குமுறுவோன்ற மாதிரி குமுறுறாங்களோ என்னமோ தெரியல. ஓகே, எதுக்கு இது பர்சனல்லாம் எடுத்துட்டு வரணும்னு எனக்கு புரியல. யு யுவி யாரு கேட்டா, இது யாரு கேட்டா, உங்களை யார் வர சொன்னா அந்த பர்சனலுக்குள்ள? அது வரவே கூடாதுன்றேன். அடுத்து என்ன பண்றாங்க, இன்னொரு பேரு யாருன்னா சௌந்தர்யா ஜென்யூனா இருக்கா, சௌந்தர்யா வந்து ஜென்யூனா இருக்கான்ற மாதிரி பவித்ரா எனக்கு ஜென்யூனா இருக்கா மாதிரி தோணுது. அவ கூட அதுல தலையிடல, இதெல்லாம் பண்ணல. ஸோ உன்னை பத்தி கூட இன்னைக்கு பேசிட்டு இருந்தா, அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா நீ சாரி கேட்டல இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தா, அவ ஜென்யூனா தான் இருக்கா, கேமராமுக்காக நடிக்கணும் இதெல்லாம் பண்றதுக்குலாம் இல்லை அப்படின்ற மாதிரி சௌந்தர்யாவை பத்தியும் பேசுறாங்க. ஏன்னா பவித்ரா ரீசெண்டா க்ளோஸ்ல இருக்கிறது யாரு, இவங்க கூட தானே, அதனால அவ ஜென்யூனா இருக்கான்ற மாதிரி இவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க, அவங்களும் சொல்லிக்கிறாங்க. அடுத்து என்ன பண்றாங்க, ஆனந்தி ஆனந்தி வந்து பாத்தீங்கன்னா நல்லா சப்போர்ட் பண்றாங்க அன்ஷிதாக்கு. ஆனந்தி நம்பவே முடியல, அவங்க ஒரு மாதிரி இருக்காங்கன்ற மாதிரி சைன் லாங்குவேஜ்ல ஆனந்தி எழுதி அங்க பேசுறாங்க. அடுத்து விஷால் மற்றும் அன்ஷிதா யாரு ஃபுல் ஃபேக்கா இருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. இந்த வீட்டுல ஒருத்தர் ஃபுல் ஃபேக்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு கேமரா ஜூம் வந்து பாத்தீங்கன்னா அன்ஷிதாக்கு போகுது. ஃபுல் ஃபேக் அது அன்ஷிதாவா யாருன்னு தெரியல, ஆனா அந்த ஜூம் வந்து அன்ஷிதாக்கு தான் போச்சு. ஃபுல் ஃபேக்குன்னும் போது அன்ஷிதாக்கு தான் போச்சு. அங்க இந்த மாதிரி பல விஷயங்கள் இங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி அன்ஷிதா இங்க நடிக்கிற மாதிரி தான் இருக்கும்போது அது பவித்ராவும் ரியலைஸ் பண்றாங்க, எனக்கு எல்லாமே ஆர்டிஃபிஷியலா இருக்கு, அது ஒரு நேச்சுரலா இருந்தா தான் பார்க்க முடியுமே தவிர்த்து முழுக்க முழுக்க ஆர்டிஃபிஷியலா மட்டுமே இருந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அந்த இடத்துல பதிவு பண்றாங்க. அடுத்து விஜய் விஷாலுக்கு வெளியே ஆள் இருக்காமே, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காமே, அதெல்லாம் பார்த்தனாலாம் மன உளைச்சல் ஆயிட்டேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு விஷயத்தையுமே அங்க சொல்றாங்க.
அடுத்து இன்னொருத்தரை பத்தி பேசினாங்க. ஐ மீன் கிராஃப் ஏறுது இறங்குது, இவங்களை புரிஞ்சிக்கவே முடியல, இவங்களுக்கு புரியவே முடியல, அது என்னதான் கணக்குன்னு எனக்கு தெரில அப்படின்னும் போது, இல்லை நீ அப்படி பாக்குற, ஆரம்பத்துல இருந்து அவங்களோட கிராஃப் அப்படிதான் இருந்திருக்கு, ஆரம்பத்துல இருந்து அவங்க அப்படிதான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தத்துல எதையுமே ஓப்பனா பேச முடியாம சைன் லாங்குவேஜ்ல எழுதி என்னென்ன இன்ஃபர்மேஷனை கன்வே பண்ணுமோ கன்வே பண்ணிட்டீங்க அப்படின்றதோட வீடியோ முடிக்கிறேன். Bye guys.